மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்மளுடைய நீர்வளத்துறை அமைச்சர் மேட்டூர்ல பெரிய அணை இருக்குது, அவரு நல்லா அறிவார்கள். அவர் மேட்டூருக்கு தண்ணி திறந்து வரும்போது கொளத்தூர் ஒன்றியத்துக்கு மூன்று ஏரியும் உபரிநீர் திட்டத்தில் மேச்சேரிக்கு மூன்று ஏரியும் இந்த ஆண்டு நிரப்பி இந்த விவசாய மக்களுக்கு வாழ்வாதாரம் உறுத்துவேன் என்று மேட்டூரில் எங்களுக்கு உத்தரவாதம் அளித்தார். அதை நிறைவேற்றி கொடுப்பாரா என்று நம் மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாரிய மூத்த அமைச்சரை அன்போடு பண்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நான் கொடுத்ததாக வாக்குறுதி சொல்கிறார். எனக்கு கொஞ்சம் மறதி. மாண்புமிகு உறுப்பினர் சொன்னது ஞாபகம் இருக்கிறது. அரசு அது குறித்து நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் அம்பேத்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வந்தவாசி நகராட்சி ஒன்றாவது வார்டு, ரெண்டாவது வார்டு, மூன்றாவது வார்டு, அந்த மூன்று வார்டுகளிலும் இறந்தவர்களை சடத்தை எடுத்து செல்வதற்கு நீர்வளத்துறைக்கு சொந்தமான ஏரியில் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக கொண்டு செல்கிறார்கள். கடந்த பத்து ஆண்டுகளாக அந்த சாலை போடுவதற்கு நீர்வளத்துறையிலிருந்து என்ஓசி வழங்கப்படவில்லை. ஆகவே நகராட்சி அந்த சாலையை போடுவதற்கு தயாராக உள்ளது. மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அதற்கு தடையின்மை சான்றை வழங்குவாரா? அதே போல வந்தவாசி புதிய பேருந்து நிலையம் எதிரில் சுகநதி ஆறு சென்று கொண்டிருக்கிறது. அது கஜலட்சுமி ஆறுக்கும் கஜலட்சுமி நகருக்கும் புதிய பேருந்து நிலையத்துக்கு ஒரு இணைப்பு பாலம் அமைப்பதற்கும் என்ஓசி வழங்குவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அது குறித்து எழுதி கொடுத்தால் நிர்வாகத்தினரை கேட்டு அதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
இ ஆர் ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்திற்கும் பாண்டியாறு பொன்னம்பலா திட்டத்திற்கும் கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பது அமைச்சர் அவர்களுக்கு தெரியும். இப்போது அந்த பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்தி அந்த இரண்டு திட்டங்களையும் நிறைவேற்றுவதற்கு அமைச்சர் வேகப்படுத்துவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
ஆனைமலையாறு நல்லாறு திட்டங்கள் ஏற்கனவே பரம்பிக்குளம் ஆழியாறு ஒப்பந்தத்தில் அதனை ஆனைமலையாறும் நல்லாற்றிலிருந்தும் நாம் தண்ணீரை திருப்பிக் கொள்ளலாம். எதுவரை எதுவரை நாம் அவர்கள் கேரளா எடுக்கும் என்றால் அவர்கள் கட்டியிருக்கின்ற ஒரு கீழே ஒரு ஒரு பெரிய அணை கட்டியிருக்கிறார்கள். அந்த அணை முடிகிற வரைக்கும் வரையும் நாம் தண்ணீர் இருக்கிறோம் சொன்னார்கள். அது முடிந்த பிறகு நாம் திருப்பிக் கொள்ளலாம். ஆனால் அந்த அணை கட்டி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. எழுபத்தி மூணு டிஎம்சி தண்ணீர் நிரம்பி கூட வழிந்து போய் கொண்டிருக்கிறது. ஆனால் நியாயமாக தண்ணீர் நாம் திருப்பிக் கொள்ள வேண்டும். ஆனால் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று எத்தனையோ முறை அழைப்பு விடுத்திருக்கிறோம், கடிதங்கள் எழுதியிருக்கிறோம். ஆனாலும் கேரள அரசு கொஞ்சம் மெத்தனமாக இருக்கிறது. மீண்டும் ஒருவரை நேரிலாக போய் சந்திக்கலாம் என்று கூட நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னப்பா. மாண்புமிகு அமைச்சர் சின்னப்பா உட்காருங்க.
பாண்டியார் பொன்னம்புழா திட்டம் நீண்ட நெடுங்காலமாக அந்த மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற திட்டம். அதிலே சாத்தியக்கூறு இல்லை என்றார்கள், சாத்தியக்கூறு இருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அது அந்த பாண்டியார் பொன்னார் நிறைவேறினால் தண்ணீர் பஞ்சமே நம்ம பக்கம் இருக்காது. ஆகையினால் அதை அதை அதையும் ஒரு பொருட்டாக வைத்து கேரள அரசோடு பேசுவோம்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னப்பா.
பேரவைத் தலைவர் அவர்களே வணக்கம். அரியலூர் தொகுதியில் திருமானூர் அருகில் கொள்ளிடத்தில் திருமலவாடியிலிருந்து தூத்தூர் வரை தடுப்பணை கட்ட வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த அரிய திரு திருமானூர் பகுதியிலிருந்து ஐந்து மாவட்டங்களுக்கு குடி குடிநீர் தண்ணீர் சென்று சென்று கொண்டிருக்கிறது. அதனால் அந்த பகுதியிலே விவசாயம் விவசாயம் செய்கின்றவர்கள் ஐம்பது அடியில் இருந்த தண்ணி இன்றைக்கு கொள்ளிடம் தண்ணீர் இன்னைக்கு ஐநூறு அடி வரைக்கும் சென்று இருக்கிறது. ஆகையினால் ஒரு தடுப்பணையை கட்டித்தர ஆவண செய்யுமாறு தங்கள் மூலம் அமைச்சர் அண்ணன் அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தடுப்பணை தடுப்பணை அரியலூர் பக்கத்துல எந்த இடத்துல தடுப்பணை சொல்லிருங்க.
திருமலப்பாடியிலிருந்து தூத்தூர் வரை உள்ள பகுதியில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும். அங்கு ஐந்து மாவட்டங்களுக்கு அந்த பகுதியிலிருந்து தஞ்சாவூர், நாகப்பட்டினம் ஐந்து மாவட்டங்களுக்கு தண்ணீர் எடுத்து செல்கிறார்கள். அதனால்
புரிஞ்சுக்கிட்டாங்க, பதில் சொல்லுவாங்க மாண்புமிகு அமைச்சர்.
இந்த கோரிக்கையை விவரமாக எழுதிய நேரத்தில் தரலாம். இல்லை கேள்விக்கு பதில் வேண்டுமானாலும் கேள்விக்கு போடலாம். இரண்டுக்கும் நான் தயார்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கரிகாலன் கல்லணையை கட்டினான். காமராஜர் அவர்கள் பெரிய அணைகளை கட்டினார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட அணைகளை கட்டியிருக்கிறார்கள். ஆக அப்படி அணைகள் பல கட்டப்பட்டதால் தான் இன்றைக்கு விவசாயத்திலே நாம் முதலிடத்திலே இருக்கிறோம் நம்முடைய மாநிலம்.
கேள்விக்கு வந்திருக்கலாம், உங்களுக்கு என்ன வேண்டி?
ஆகவே நம்முடைய அமைச்சர் அவர்கள் இந்த பெரிய ஏரிகளை, அப்படிப்பட்ட கல்லணையை போல அந்த ஏரிகளை அணைகளாக கட்டுவதற்கு நடவடிக்கை எடுப்பாரா? சாத்தனூர் அணையிலே அந்த வெட்டப்பட்ட கால்வாய்கள் முப்பது ஆண்டு காலமாக அதிலே இருந்து நீட்டிப்பே தரப்பட தரப்படாமல் இருக்கிறது. என்னுடைய தொகுதியான வெறையூர், கல்லேரி மற்றும் காரகமான், பொறிக்கல் போன்ற அந்த ஊர்களுக்கெல்லாம் பாசன வசதி செய்யக்கூடிய அளவிற்கு பெஞ்சல் புயலால் அதிக வெள்ளம் வரக்கூடிய சாத்தனூர் அணையை அந்த கால்வாய்களை இடதுபுற கால்வாயை நீட்டித்து தர அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
ஒரு ஒரு நிலையிலிருந்து தண்ணீரை மாற்றுக் எடுக்கலாம் என்றால் அதை உபயோகித்துக் கொண்டிருக்கிறவர்கள் கூடாது என்று இருக்கிறார்கள். அந்த நிலை இல்லாவிட்டால் மாண்புமிகு மாண்புமிகு துணை தலைவர் அவர்களது கோரிக்கை நிச்சயமாக நிறைவேற்றப்படும்.
விநாயகன் இருநூற்றி முப்பது மாண்புமிகு உறுப்பினர்.